ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நான் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வீட்டில் பிசி அல்லது லேப்டாப் வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தேன்னா உங்களுடைய லேப்டாப்பில் அல்லது பிசியில் நீங்கள் windows 10 install பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? யூஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த windows 10 OSஐ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களுடைய android மொபைலும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை எப்படி யூஸ் பண்ணலாம் என்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு windows 10 launcher இங்கிறத டைப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோடு பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இந்த லான்ச்சர்ஸை வந்து நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்ஸ்டால் பண்ணதும் நீங்கள் உங்களுடைய மொபைலில் ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக அதுவே செட் ஆயிரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதும் எந்த மாதிரி வருங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் டவுன்லோடு பண்ணி இன்ஸ்டால் பண்ணதும் நான் டவுன்லோடு பண்ணி இன்ஸ்டால் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஃபால்ட்டாக இந்த இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ windows 10ல் என்னெல்லாம் இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு சர்ச் பட்டன் நிறையா இருக்கும். ஸோ windows 10ல் உள்ள மாதிரியே நீங்கள் வந்து இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து நிறையா ஆப் வந்து இருக்கும். இதில் இது டிஃபால்ட்டாக இந்த இமேஜ் இருக்கும். உங்களுக்கு தேவையான இதை வந்து நீங்கள் எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணோடனையும் சேஞ்ச் அப்ளிகேஷன் வரும். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷனையும் ஆட்டோமேட்டிக்காக லாங் ப்ரெஸ் பண்ணி எது வேணுமோ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த launchers வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மொபைலில் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு இதில் ஹோம் பட்டன் போங்க. ஹோம் பட்டன் போட்டு உங்களுக்கு launchers ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி launchers வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஓகே பண்ணிக்கலாம். ஓகே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு launchers ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். வேணும் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், இது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஈஸியாகவும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது மாதிரி புது புது வீடியோகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.